எதிரிகள் நாணுவர். Praise the Lord. நன்மைத்தனத்தின் அடையாளம் ஒன்றை எனக்கு அருளும், என் எதிரிகள் அதை கண்டு நாணுவர். ஏனெனில் ஆண்டவராகிய நீர்தாமே எனக்கு துணை செய்து ஆறுதல் அளித்துள்ளீர். திருப்பாடல் எண்பத்தி ஆறு பதினேழு. கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைவர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினேழு. எதிரிகளாலும் துன்பங்களினாலும் சூழப்பட்டு மனம் சோர்ந்து போயிருந்த வேளையில் தாவீது ஆண்டவரிடம் ஒரு அனுகூலமான, அதாவது நல்லதொரு அடையாளத்தை காண்பிக்குமாறு கேட்கிறார். பாருங்கள், அவர் எதிரிகளை நொறுக்கும், என்னை விடுவியும் ஆண்டவரே என்று கேட்கவில்லை. என்னை விடுவிப்பீர் என்பது எனக்கு நன்றாக தெரியும், அதனால் அதற்குரிய அடையாளத்தை மட்டும் காண்பியும் என்று கேட்கிறார். ஆம் அன்பானவர்களே, நமக்கு எதிராக சவால்கள் ஆறாய் பெருக்கெடுத்து வரும்பொழுது நமது செயல் என்னவாக இருக்கின்றது? திடீரென்று வந்த பண தேவையை சந்திக்க பணம் படைத்தவர்களிடம் செல்கின்றோமா, அல்லது ஆண்டவரை நோக்கி பார்க்கின்றோமா? தாவீதை போல் ஆண்டவரை நோக்கி பார்த்தால் நம் ஆண்டவர் நிச்சயம் நம் வீட்டின் கூரையை பீத்து கொண்டு பணத்தை கொட்டப்போவதில்லை. மாறாக பணம் படைத்த உதவும் நண்பனை நமக்கு ஜெபத்தில் காட்டலாம். அல்லது வெகு நாளாக மறந்து போன வீட்டில் வைத்திருக்கும் நல்ல விலைக்கு விற்கப்படும் பங்கு பத்திரங்களை ஆண்டவர் நினைவுக்கு கொண்டு வரலாம். அவரை நோக்கிய நம்மை ஒரு நாளும் ஏமாற்றமடைய செய்யாத நல்ல தகப்பன் அவர். அவரை நோக்குவோம். அதனால் சவால்கள் என்று வந்தவுடனேயே நாம் முதன் முதலில் பேச வேண்டியது ஆண்டவரிடம்தான் என்பதை தாவீது நமக்கு கற்றுத்தருகிறார். அது மட்டுமல்ல, ஆண்டவரே எனக்கு ஒரு அடையாளத்தை காண்பியும் என்று கேட்கிறார். ஏதோ ஒரு அடையாளம் அல்ல, அனுகூலமான எனக்கு நலமான அடையாளத்தை காண்பியும் என கேட்கிறார். இஸ்ரவேலர் தன் மக்கள் என்பதை ஆண்டவர் அநேக அடையாளங்களின் மூலம் காட்டினார். அவை இஸ்ரவேலருக்கு அனுகூலமானவை, ஆனால் எகிப்தியருக்கு எதிரானவை. இதற்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டாக இஸ்ரவேலரை துரத்தி வந்த எகிப்தியரின் ரதங்களில் உள்ள உருளைகள் கழன்று விழுந்த சம்பவத்தை ஒருவேளை தாவீது நினைவு கூர்ந்து இந்த அடையாளத்தை கேட்டிருக்க கூடும். ஆம், இஸ்ரவேலர் நடந்து சென்ற செங்கடலின் அற்புத பாதை எகிப்தியருக்கு சவப்பாதையாக மாறியதை நாம் விடுதலை பயணம் யாத்ராகமம் பதினான்கு இருபத்தி ஐந்தில் வாசிக்கின்றோம். இங்கு ஆண்டவர் இஸ்ரவேலருக்கு துணை செய்து எதிரிகளான எகிப்தியர் வெட்கப்படும்படி ஒரு அடையாளத்தை காண்பித்தார். ஆம், எகிப்தியரின் தேர்களின் சக்கரங்கள் செங்கடலில் புதைந்து போனதால் எகிப்தியர் இஸ்ரவேலிடமிருந்து நம்ம ஓடி போயிடுவோம், ஏனெனில் ஆண்டவர் தாமே அவர்கள் சார்பாக நின்று எகிப்தியராகிய நமக்கு எதிராக போரிடுகிறார் என்றனர். இந்த அடையாளம் எகிப்தியருக்கு அச்சத்தை உண்டு பண்ணி இஸ்ரவேலரை விட்டு விலக தூண்டியது. இறுதியில் அவர்கள் அனைவரையும் மண்ணில் புதையுண்டு போகச் செய்தது.
ஆம் அன்பானவர்களை, இதேபோல் நம் வாழ்க்கையிலும் நமக்கு காரணம் இல்லாமல் அநேக நேரம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதினால் எதிரிகள் பெருகும் பொழுது நமக்கும் அடையாளங்களை ஆண்டவர் காண்பிப்பார். அந்த அடையாளங்களை பார்த்து நம்மை பகைப்பவர்களும், அவங்க ஆண்டவர் தாங்க அவங்களுக்கு இவ்வளோ செய்கிறாங்க, இன்னும் அவங்கள சீண்டிகிட்டு இருந்தோன்னா நமக்கு தான் ஆபத்து, வேண்டாம் விட்டுறோம் இதோட என்று நம்மை விட்டு ஓடும் காலத்தை ஆண்டவர் நிச்சயம் நமக்கு ஏற்படுத்துவார். அதற்காக நாம் தாவீதை போல ஜெபிக்க வேண்டுவதில்லை. அவர் மேல் நம்பிக்கை வைத்து உன்னோடு வழக்காடுபவர்களோடு நான் வழக்காடுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே என்று இறை வார்த்தைகளை மட்டும் சொல்லி ஜெபிப்போம். மற்ற காரியங்களை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். அவரது பிள்ளைகள் வெட்கப்பட அவர் ஒரு நாளும் விடமாட்டார். எனவே எனக்கு துணை செய்யும் என கேட்போம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். உன் எதிரிகளை துரத்தி அடிப்பேன் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, எங்களுக்காக நீர் வழக்காட காத்திருக்கிறீர் என்பதை நினைத்து நாங்கள் அதற்கு பாத்திரவான்களாக காணப்பட எங்களுக்கு நீர் உதவி புரியும். ஆமென்.